So title is நட்பு. என்ன என் ஃபோட்டோ காணோம் என்ன? ஆல்வேஸ் சூஸ் ராங் பீப்புளா? I don't know.
இந்த சீன் ரொம்ப டச்சிங்கா இருக்கு.
என் லைஃப் லாங் நீ என் கூட கண்டிப்பாக இருக்கணும், இருந்தே ஆகணும். வா வா.
பட்டி பாப்பா அடக்கி வச்சிருந்த என் மச்சான ஒட்டிய தூக்கிட்டு ஊரை விட்டு ஓடுற அளவுக்கு வச்சுட்டாலே இந்த சிறுக்கி.
பிடிச்சதும் ஆல்வேஸ் திவ்யா தான். அதுக்கப்புறம் தான் அவ தெரியும்ல. Coco coco.
யார நம்பர்னே தெரியல தாசன்னா.
Met lot of like நிறைய பீப்புள் பார்த்துருப்போம், மேபி எக்ஸ்பீரியன்ஸா, I don't know. அந்த ஒரு ஹக்கில் ஒரு ஜெனினுட்டி இல்லை.
பாஸ், எனக்கு என்னமோ ரொம்ப தப்பா தெரியுது பாஸ். வேணாம் பாஸ்.
சார் ஒரு நிமிஷம். Okay okay okay, cool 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 cool.
என்னடா உம்மா கொடுக்குற?
ஹாப்பி போகி எல்லாருக்கும்.
லவுடா.
சத்தமா.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
சொல்லு, நான் ஓப்பனா கேக்குறேன். எனக்காக அழுவுறியா? 18 லட்ச ரூபா போச்சுன்னு அழுவுறியா?
18 லட்சம் தான்.
கருப்பேன் குசும்புக்காரன் காட்டு
சார் மாதிரி இருக்கணும். அல்வா விடணும், பெட்டியை தூக்கிட்டு போயிட்டே இருக்கணும். ஃபைனல் அடிக்கிறதுக்கும் வயித்தெரிச்சல் படுற, 18 லட்ச ரூபாய் அத்ததுக்கும் வயித்தெரிச்சல் படுற. என்ன
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு.
என்ன
உனக்கு ரொம்ப கோபம் வருதே.
கோபம் வந்தா கொலையும் செய்யும்.
ஹலோ Jolly Talkies மக்களை, இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் வந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். எண்ணெய் குழியெல்லாம் போட்டு பொங்கல் வச்சு கரும்பு சாப்பிட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. அகைன் சொல்கிறேன், ஹாப்பி பொங்கல்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சரி வாங்க, இன்னைக்கு என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு வரிசையாக நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துருவோமா? ஃபர்ஸ்ட் வந்து இங்கே ரெண்டு பேரும் உட்காந்து தர்பூசணியை பற்றி பேசிட்டு இருக்காங்க. அது எதுக்காண்டினா, அந்த தர்பூசணி வந்து திவ்யா கிட்ட எல்லையை மீறி கல்யாணம் பண்ணிக்கிறியா, உன் வீட்டில் வந்து பேசட்டா, I love you Divya, குட்டி கிட்டிலாம் பேசுறாங்களே. ஸோ அந்த விஷயத்தை தான் இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் பக்கத்துலேயே உட்காந்து இந்த தர்பூசணி உட்காந்து கேட்டுட்டு இருந்திருக்கு பிரஜன் கூட. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேச பேச பார்டர் மீறி பேசினா இவன் தான் வந்து எல்லையை மீறினா அப்படி இப்படின்னு பேசினோடனே தர்பூசணி கடுப்பாயிட்டான் போலக்கு.
இது சரிப்பட்டு வராது, இறங்கிட வேண்டியது.
அப்படி என்ன தர்பூசணி சொன்னானா, நீ வந்து ஜாலியாக பேசும்போதெல்லாம் ஜாலியாக தானே பேசிட்டு இருந்த, பட் இப்போ சண்டைன்னு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பார்டரு அது இதுன்னு பேசிட்டு இருக்க, இதெல்லாம் தப்பு திவ்யா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே அந்த சண்டையில வந்து இப்பெல்லாம் வந்து டாப் 4க்கு வர்றதுக்கு தகுதியே கிடையாது அப்படின்னு இந்த பீஸ் பேசுது. இந்த டயலாக்கை எங்கேயோ உங்களுக்கு கேட்ட மாதிரி இருக்கும்ல, வேற எங்கேயும் இல்லை. இதே மாதிரி சண்டை வரும்போது வினோத்துக்கிட்டையும் இதே விஷயத்த பேசினாரு.
என்கிட்டயும் சொன்னானுவலே.
ஸோ இந்த பீஸு யாரெல்லாம் டார்கெட் பண்ணுச்சோ அவங்களாம் வந்து எப்படிலாம் அடிக்கலாமோ அப்படிலாம் பிளான் போட்டு அடிக்குது. இப்பயுமே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு தர்பூசணி எந்த மாதிரி கேவலமான பிறவின்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த பீஸ் எப்படிலாம் டார்கெட் பண்ணி அடிக்குது. ஆனால் இது பண்ணதெல்லாம் வந்து மடியில பட்டுக்கவா, வீட்டில் வந்து கேட்கவா, குட்டி கிட்டிலாம் பேசும்போது எவ்வளோ கோவம் வரும்.
உன்னெல்லாம் குளத்துல தூக்கி போட்டு ஊற வச்சு அடிக்கணும்டா டூபுக்கு.
இதுக்கப்புறம் வந்து எல்லாரும் கூடிட்டாங்க. அப்போ பிரஜன் வந்து சாஃப்டாக சொல்றாரு. பட் அவன் வந்தாலும் தர்பூசணி கேட்கவே இல்லை. ஆனால் இதுக்கப்புறம் பார்த்துட்டே அந்த சபரி வந்து ஒரு சவுண்டு தான் விட்டாரு. எல்லாரும் சவுண்டு விட்டு கத்தி நிப்பாட்ட பார்த்தாங்க. ஆனால் நிற்காத தர்பூசணி வந்து இந்த சபரி கத்துனோடனே தர்பூசணி அமைதியாயிட்டாரு.
என்ன யாருக்கும் அழகான அந்த குரங்கு உன் குரல் கேடான பவ்யமா ஓடுது.
இதுக்கப்புறம் சபரி என்ன சொன்னான்னா, நீங்க ரெண்டு பேரும் பேசக்கூடாது, உங்க ரெண்டு தான் சண்டை வருதுல, ஸோ நீ பாட்டு உன் வேலையை பாரு, அவ பாட்டு அவ வேலையை பார்க்கட்டும். செலிப்ரேஷன் வீக் இன்னும் ஒரு 3 நாள் தான் இருக்கு, அவன் அவன் வேலையை பாருங்க, ஜாலியா இருங்க, தேவையில்லாம சண்டை போட்டுருக்காரு, தர்பூசணி உனக்கு தான் முக்கியமா சொல்றேன் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுக்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க. ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு நாட்டாமையா தீர்ப்பு சொன்ன மாதிரி இருக்குல்ல, இவர் உண்மையிலே நாட்டாமை தான் போலக்கு.
செல்லாது செல்லாது போப்போ.
இதுக்கப்புறம் வந்து கலையும் தர்பூசணி காலையில உட்காந்துருச்சு. அப்போ கலை என்ன சொன்னான்னா, அந்த திவ்யா பொண்ணுக்கு ஒன்று பிடிக்கும்னே, நீ தான் தேவையில்லாம சண்டை போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லம்மா அவன் வந்து ஜாலியாக பேசும்போது ஜாலியாக பேசுறா, ஆனால் பொறுமையே கிடையாது, அடங்காப்பிராரி மாதிரி பண்ணிட்டு இருக்கா, ஸோ கடுப்பா வருமா வராதா அப்படின்னு இந்த பீஸ் பேசுறது எல்லாமே ஓகே. ஆனா மூச்சுக்கு 300 வார்த்தை இந்த கலை பீஸ் வந்து நம்மளை வந்து மரியாதை குறைவா ஏதாவது பேசிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு அவரே மரியாதை கொடுக்குற மாதிரி, அண்ணன் இந்த மாதிரி பண்ணம்மா, அதனால தான் கோப்பட்டான் அண்ணன், நான் தான் இப்படி பண்ணமா அண்ணன் அண்ணன் அண்ணன்னு மாச்சுக்கு 300 தடவை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
இப்படி வார்த்தைக்கு வார்த்தை என்ன சாரு சாருன்னு சொல்லி கொல்றீங்களே.
சார்னு யார நான் சொன்னேன்?
ஆனா நீ என்னதான் அண்ணன் அண்ணன்னு சொன்னாலும் நீ அண்ணன்லாம் கிடையாது, நீ கேன வெண்ண.
நல்லா இருக்கலாம்.
இதுக்கப்புறம் சம்மந்தமே இல்லாமல் இந்த ரெண்டு பீஸுங்களும் மாறி மாறி கலை வந்து பாருக்கு பிஆர் பண்ணிட்டு இருக்காரு, தர்பூசணி வந்து சபரிக்கு பிஆர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ மாறி மாறி புகழ்ந்து தள்ளிட்டு இருக்கிறாங்க.
இந்த ரெண்டு உதவாக்கரை ஒன்னா சேர்ந்து உருப்படாம தான் போப்போம்.
இதுக்கப்புறம் வந்து ஒரு டாஸ்க் வச்சாங்க. அது என்ன டாஸ்க்னா, இன்னைக்கு போகில, ஸோ உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு கெட்ட எண்ணத்தை எரிச்சுக்கிட்டு நான் இனிமே அதை திருத்த போறேன் அப்படின்னு சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொன்ன உடனே வரிசையா எல்லாரும் சொன்னாங்க. அதுல தர்பூசணி வந்துட்டு இங்கே இருக்கிற ஃபேமோட இந்த Bigg Boss வந்ததுக்கப்புறம் எனக்கு இன்னும் நிறைய ஃபேம் கிடைச்சிச்சு, பட் ஆல்ரெடி நம்ம ஃபேம் தாம்மா அப்படின்னு இதுவே பெருமைப்படுத்திட்டு எனக்கு நிறைய பேரக்டரோட படம்லாம் கிடைச்சிருக்கு, ஸோ அதனால நான் வந்து பஞ்சுவாலிட்டியா இருக்க போறேன், அதை மட்டும் என்னால் கண்டுபிடிக்காம இருந்தேன், ஸோ இன்னுமே கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லுது.
அண்ணே, டைட்டானிக் ரேஞ்சில ஒரு கதை வச்சிருக்கேண்ணே. அண்ணே, அது கிடைச்சதா கிடைக்கலையா அதுதானே கிளைமேக்ஸ்.
இதுக்கப்புறம் செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே அப்படின்னு பாட்டு போட்டோன்னே இங்கே திவ்யாவுக்கு தெரிஞ்சிச்சு சாண்ட்ரா தானே. ஸோ அப்போ உம்முன்னு ஆனவங்க தான் இந்த எபிசோடு முடிகிற வரைக்கும் உம்முனே இருந்தாங்க. ஸோ உள்ள வந்த சாண்ட்ரா வந்து கையில் இருக்கிற ரோஸை மறைச்சு வச்சு கொடுத்து பிரஜனுக்கு லவ் ப்ரொபோஸ் மாதிரி பண்ணி தூக்க விட்டாங்களா. தூக்கணுன்னே இந்த காந்தி வந்து சம்மந்தமே இல்லாமல் உடனே கேமரா ஃபேஸை வச்சுக்கிட்டு நான் டேரக்டர்னு தெரிஞ்சிருக்காண்டி ஜோடி பொறுத்த சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த பீஸ் ஒரு ஆளையுமே விட மாட்டுக்கு. நேத்திரனா துஷாரை பற்றி பேசுறது அப்படின்னு ஒவ்வொரு ஜோடியாக பிடிச்சி சொல்லிட்டு தான் இருக்கு தவிர இந்த பீஸை என்ன செய்யுதுன்னு தெரியல.
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
இதுக்கப்புறம் வீணா கிட்ட போயிட்டு நீ வந்து பேசுனது எல்லாமே தப்பு, நான் வெளியே போய் பார்த்தேன், ஆனால் நீ பேசுனதெல்லாம் தப்பு, நான் வெளியே போய் எதுவுமே பார்க்கல அப்படின்னு இந்த பீஸ் பார்த்துச்சா பார்க்கலன்னே தெரியல வந்து இங்கே வந்து உழம்பிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் சொன்னதெல்லாம் சொல்லிட்டு கடைசியாக வந்து you look gorgeous beautiful அப்படின்னு சொல்றது.
ஏன் உனக்கு இந்த வேலை?
நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
இதுக்கப்புறம் வந்து அமித் வந்து இந்த சாண்ட்ரா பீஸ்ட்ட பேசவே கூடாது, என்ன மாதிரி பேசிட்டு இருக்கா, ஸோ நம்ம அப்படியே விட்டுறேன் தான் அப்படின்னு நீங்கள் பேசிட்டு இருக்கும்போது நீங்கள் ஆல்டர்னேட்டாக பிரச்சனை என்ன சொல்கிறான்னா, நீ யாருக்கிட்ட என்னன்னாலும் கோவம் இருக்கலாம், பட் இப்போ ஒரு 3 நாள் தான் இருக்குது, செலிப்ரேஷன் மட்டும் பண்ணிட்டு ஜாலியாக போவோம் அப்படின்னு அங்கே அட்வைஸ் கொடுத்ததுக்கப்புறம் இங்கே இருக்கிற அமித்தை பார்த்தோன்னே ஹாய் அமித் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கட்டி பிடிக்கும் போது அமித் வந்து இருங்க அவாரியோ வீட்டில் எல்லாம் குழந்தைங்களாம் நல்லா இருக்காங்களா அப்படின்னு ஃபார்முலா பேசுறாரு.
மச்சான் ஒரு பார்த்தா
போடா.
இதுக்கப்புறம் என்னாச்சு அமித் அப்படிங்கிறதுக்கு, நீங்கள் பண்ண துரோகத்துக்கு என்னால் மறக்க முடியலங்க, வெளியே போய் அந்த வீடியோலாம் பார்த்துட்டேங்க அப்படின்னு சொன்னதுக்கு, என்ன வீடியோ பார்த்தீங்க, நான் என்ன சொன்னேன் அப்படின்னு துருவி துருவி கேட்குறாங்க. ஆனால் அந்த பீஸு விடுங்கங்க, என்னால் பேச முடியாதுங்க போங்குங்க அப்படின்னு சொன்னாலும் இந்த பீஸு விடாம நீ சொல்கிற வரைக்கும் நான் கேட்காம இருக்க மாட்டேன், கேட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அமித் வந்து
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
அதாவது அந்த பீஸ் வந்து சோகமாக இருந்தோன்னே இது போய் பக்கத்தில் போய் மீ உட்கார்ந்து பேசி அட்வைஸ் பண்ணிட்டு இருந்துச்சுல. ஸோ அந்த விஷயத்த வெளியாள்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பீஸ் எப்போ பார்த்தாலும் பக்கத்துல இருந்து பேசிட்டே இருக்கு அப்படின்னு என்னை பற்றி நீ பேசியிருக்கீங்க அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லைங்க அது ஃபன்னாக பேசுனது அப்படின்னு இந்த பீஸ் மழுப்புது. இதெல்லாம் பார்க்கும்போது அமித் என்ன நினச்சிருப்பான் தெரியுமா?
என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
இதுக்கப்புறம் வந்து சாண்ட்ரா விடாம அங்கே அது ஃபன்னாக பேசுனதுங்க, சாரி இருந்தாலும் சாரி சாரி மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு கேட்ட கேட்ட இந்த அமித் வந்து சரி ஓகே இதான் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி சமாதானம் ஆயிட்டாங்க.
வீட்டை விட உங்க மனசு பெருசு.
ஆனால் இந்த பீஸை பொறுத்த வரைக்கும் அவங்க வீட்டுக்காரருக்கும் அண்ட் குழந்தைங்களுக்கும் ரொம்ப லாயலாக இருக்கிறாங்க, அது தப்பு கிடையாது. பட் அவங்களுக்கு மட்டும் லாயலாக இல்லாமல் மற்ற எல்லாத்துக்குமே லாயலாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது கிடைப்பாங்க. இல்லைனா இப்போ உங்களுக்கு தெரியாது, ஃபியூச்சர்லேயும் கடைசி டைமில் உங்களுக்கு நீங்கள் ரொம்ப சஃபர் பண்ணுவீங்க. ஸோ பார்த்து தெரிஞ்சு புரிஞ்சுக்கோங்க.
என்னப்பா கருத்தூசி போடுற?
இதுக்கப்புறம் வினோத் வந்தார். வினோத் வந்தா எல்லாரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே பார்த்தா aurora வந்து சைடு இருந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தா. அது எதுக்குன்னு கேட்கும்போது, இந்த 18 லட்சம் எடுத்துட்டு போனது நான் தான் காரணம்னு எல்லாரும் சொன்னாங்களே, ஸோ அதனால நீயும் அப்படி நினச்சிரியோ அப்படின்னு நினச்சிருக்கு. இவர் உட்காந்து எக்ஸ்பிளேஷன் பண்ணாரு. அப்பெல்லாம் கிடையாது, நீ நான் தான் எடுத்துட்டு போனேன் அப்படின்னு சொன்னதுக்கு இந்த பீஸ் விடாம அழுதுட்டே இருந்துச்சா. இதை பார்த்த வினோத் வந்து, நீ ஏக்கு அழுகிற, உன்னால நான் எடுத்துட்டு போனேன்னு அழுகுறியா, இல்லை 18 லட்சத்தை இவன் எடுத்துட்டு போயிட்டான்னு அழுகுறியா அப்படின்னு கலாச்சிட்டு இருக்காரு.
எப்ப பார்த்தாலும் விளையாடுத்தான்.
இதுக்கப்புறம் நட்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்குள்ள நடந்த எல்லாத்தோட கனெக்ஷன், பாண்டிங், ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு எல்லாத்தோடதையும் ஒரு கொலாஜ் பண்ணி பேக்ரவுண்டில் ஒரு சோக பிஜிஎம் போட்டு ஏவியா போட்டிருந்தாங்க. ஸோ இந்த முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் கண்டிப்பாக அழுதுருப்பாங்கன்னு பார்த்தா 1-2 பீஸை தவிர மீதி எல்லாருமே அழுகவே இல்லை.
ஓ, அழுகே வராதுல்ல.
ஸோ இந்த ஏவி முடிஞ்ச உடனே வினோத் வந்து I miss you Kamaruddin அப்படின்னு சொல்றாரு. இவர் இது சொன்ன உடனே எல்லாரும் வந்து miss you Paru and Kamaruddin அப்படின்னு சொல்றாங்க. இப்பவுமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், கமருதீனை மிஸ் பண்ற வினோத் வந்து ஒரு துளி கூட பாரு மிஸ் பண்ணல.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
இதுக்கப்புறம் வந்து வினோத் வந்து ஒரு டாஸ்க் லெட்டர் படிச்சாரு. அது என்ன டாஸ்க்னா, இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்கள்ட்ட யாராவது ஒரு ஆளை மட்டும் நீங்க லைஃப் லாங் வந்து கேரி பண்ணிட்டு போகணும் இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை அப்படின்னு நினைக்கிறது யாரு அப்படின்னு வரிசையை சொல்லுங்க பாப்போம்னு சொன்னா எல்லாரும் சொன்னாங்க. அதுல எஃப்ஜே பீஸ் வந்து நீங்க எல்லாருமே எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் தான், நான் எல்லாரும் கூட டிராவல் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனா இதுல ஒரு ஆளை மட்டும் தான் சொல்லணும் அப்படின்னா நான் ஆதிரை கூட தான் லைஃப் லாங் டிராவல் பண்ணணும், அவனை நான் வந்து கண்டிப்பா விடவே மாட்டேன் அப்படின்னு இந்த பீஸ் பேசுது.
என்ன உனக்கு அவ்வளோ பிடிக்குமா?
ரொம்ப.
இதுக்கப்புறம் விக்ரம் வந்தார். விக்ரம் வந்தோடனே எனக்கு ரொம்ப பிடிச்ச நபர் இவர் தான், உங்களை வந்து கண்டிப்பாக கேரி பண்ணிட்டு போக போகுது அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது சுபிக்ஷா வந்து என்ன தானே சொல்ல போற அப்படின்னு ஆர்வமாக வெயிட் பண்ணி சிரிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா விக்ரம் வந்து கனி பேரை சொல்லிட்டாங்க.
மடைய மாதிரி எல்லாத்தையும் நம்பிட்டேன்.
இதுக்கப்புறம் சாண்ட்ரா வந்துட்டு எனக்கு வீட்டுக்குள்ளே யாருக்கிட்டையும் அவ்வளோ பழக்கம் கிடையாது, ஆனால் மொத மொத உள்ளே வந்தோடனே என்ன ரொம்ப க்ளோஸ் ஆனதே இந்த திவ்யா கிட்ட தான். ஆனால் அந்த திவ்யா கிட்டையும் எனக்கும் வந்து அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி பிரச்சனை போச்சு. பட் அவங்க கூட தான் நான் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது திவ்யாவோட ஃபேஸை காட்டினாங்க. அப்போ வந்து திவ்யாவோட வந்து கீழே குனிஞ்சிட்டு நீ பேசு, உனக்கு பொய் சொல்லியா சொல்ல தரணும், நீ பாட்டு உருட்டுமா உருட்டு அப்படின்னு நினச்சிருப்பாங்க.
எதிரி எதிரில கூட வச்சுக்கலாம், ஆனா துரோகிய தூரமா கூட வச்சுக்க கூடாது.
இதுக்கப்புறம் வந்து திவ்யா வந்து இந்த வீடியோட டைட்டில் வந்து நட்பு. ஸோ நான் நட்பில் வந்து என்னோட ஃபேஸே காட்டல. காரணம் என்ன, நான் யாரு கூடயும் அவ்வளோ வந்து நெருங்கி பழகலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போயே உட்காந்துட்டு, ஏன்னா யாருமே இந்த வீட்டுக்குள்ளே எனக்கு ஃப்ரெண்டு கிடையாதுன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு. ஆனால் இதுக்கப்புறம் வந்து பிரஜன் வந்துட்டு நீ எப்படி என் பேரை சொல்லாமல் இருந்த, நீ தான் வந்து எனக்கோட ஃப்ரெண்டு, சாண்ட்ரா கிடக்குறா, ஃபர்ஸ்ட் நீ தான், ரெண்டாவது தான் சாண்ட்ரா அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்து வந்து இங்கே நிற்கும் போது இந்த சாண்ட்ரா பீஸும் வந்து கட்டி பிடிச்சி அவங்க பாசத்தை பொழியிறாங்களாமா.
அதை பார்க்க முடியாம திரும்பி உட்காந்துட்டு டேய்.
இதெல்லாம் பார்க்கும்போது திரும்ப திரும்ப இதே விஷயத்த பண்றாரு, எங்க போய் முடிய போதோ தெரியல.
ஓ, குடிக்கிற கேப்ல கதை கேட்கறனாயா?
ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த ரெண்டு பீஸும் வந்துட்டு இந்த வீட்டுக்குள்ளே ஓவராலே பேரை சொன்னது சும்மா தான், அதாவது டாஸ்க்னால சொல்லியிருக்காங்க. மற்றபடி இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லாருமே வந்து ரொம்ப க்ளோஸு, அவங்க கூட எல்லாரு கூடயும் நம்ம ட்ராவல் பண்ணுவோம், எல்லாருமே ஒன்று தான் அப்படின்னு ரொம்ப பொங்கி பேசிகிட்டு இருந்தாங்க.
இது வீடு இல்லை, விக்ரமன் சார் படம்.
இதுக்கப்புறம் போன வாரம் போட்டு சண்டை போட்டுட்டு இருந்த இந்த ரெண்டு பீஸும் உட்காந்து ரொம்ப சமாதானமா உனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. இதுதாங்க இந்த வீடு. வீட்டுல என்னதான் சண்டை போட்டாலும் கடைசியா இந்த Bigg Boss முடியும் போது எல்லாருமே சேர்ந்து ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போறாங்க.
சொல்றத வச்சு பார்த்தா
ஆமாண்டா குண்டா, இவனது ஒரு கேவலமான குடும்பம்.
கேவலமான குடும்பம். இதுக்கப்புறம் இந்த ரெண்டு பீஸ் என்ன பேசிட்டு இருக்குன்னா யாரையுமே நம்ப முடியல. இந்த சாண்ட்ரா பீஸ்லாம் கட்டி பிடிக்கும் போது உண்மையிலேயே ஃபேக் மாதிரி தெரிஞ்சுச்சு. வந்தோடனே வீட்டுக்குள்ள வந்தோடனே இப்போ கட்டி பிடிச்சி இந்த மாதிரி பார்த்தேன், நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட நம்பியிருப்பேன். பட் அப்பெல்லாம் ஒண்ணுமே சொல்லாம இப்போ வந்து பிரஜன் சொன்னதுக்கப்புறம் அங்க வந்து அங்க சிரிச்சு கட்டி பிடிக்கணுமே கட்டி பிடிச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த பீஸை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டையும் ஒழுங்கா பழக மாட்டேங்குது, உள்ள இருக்க துக்கத்தையும் எதையுமே வெளியே பேசாம பேசுது. ஸோ இவங்களே மாதிரி ஆட்களுக்கு என்ன பிரச்சனைனா எதையுமே நம்பாம இருக்காங்க. ஸோ நம்புங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட ரொம்ப பழகுவீங்கல்ல, அவங்க கிட்ட மட்டும் நம்பிக்கையா இருங்க, மற்ற எல்லாருக்கிட்டையும் நம்பிக்கையா இருக்க வேண்டாம். ஸோ அதை மட்டும் மாத்திக்கோங்க. மாத்துனீங்கன்னா அவங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க.
நீ நினைக்கிற மாதிரி ஒரு பொண்ணை நீ பார்க்கணும்ல?
ஆமா.
அதுக்கு முதல்ல நல்லா சாமி கும்பிடு.
சரி ஓகே, நேரத்தில் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா பிடிக்கல எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணிட்டு போங்க. இங்கே சாண்ட்ரா பண்ணது நடிப்பா இல்லை ஒரிஜினலா அப்படின்னு உங்களுக்கு தோன்றத விஷயத்த கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணிட்டு போனீங்கன்னா உண்மையிலே இந்த சாண்ட்ரா ஃபேன்ஸுக்கு என்ன சொல்லணும்னு கமெண்ட் பாக்ஸில் தெரிஞ்சிடும். சரி, நான் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் வர வரைக்கும் நான் தான் உங்கள் Jolly. பாய்.